நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மருத்துவம் வந்து உலகளவில் பெரும் பங்கு ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்க உழைச்சிட்டு இருக்கீங்க. கடவுள் ஆசீர்வாதமும் அனைத்து சித்தர்களின் ஆசீர்வாதமும் எல்லாம் வல்ல வீரபத்ரரின் ஆசீர்வாதமும் இதை உருவாக்கிய ஆஹ், ஸ்ரீனிவாசமூர்த்தி ஐயா அவர்கள், மேதகு சி- ஐயா அவர்களது போன்ற அனைத்து ஃபவுண்டர்ஸ் அவங்களையும் நம்ம இப்ப உளப்பூர்வமா அவங்கள நினைச்சு அவங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த நிறுவனம் மேலும் இந்த உலகெங்கும் இதனோட கிளை விரு கிளை பரப்பி பெரிய ஒரு ஆலமரம் போல இது வந்து வளர வேண்டும் என்று என்னோட ப்ரேயர்ஸ் வந்து என்னோட ப்ரேயர்ஸ் நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். அஹ் உண்மையான அர்ப்பணிப்போட நீங்க எல்லாரும் பணியாற்றணும். கடவுள் ஆசீர்வாதம் உங்க எல்லா எல்லாருக்கும் இருக்கணும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் பலிக்கணும். நல்ல நல்லதே நடக்கட்டும், நல்ல முயற்சிகள் ஜெயிக்கட்டும் என்ன என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம்க்கும் இம் இம்காப்ஸ்க்கும் வந்து நெருங்கிய தொடர்பு. அதாவது ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட்டிவா இங்க மெடிசன் செஞ்சு கொடுத்தாதான் எங்களால வந்து ரன் பண்ண முடியும். ஹாஸ்பிட்டலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இருந்தாலும் அங்க இல் மருந்து இல்லாதப்போ இம்காப்ஸ்ல நாங்க உரிமையோட இன்டன் கூட போட்டிருக்க மாட்டோம். ஒரு எமர்ஜென்சியா இவ்வளோ ட்ரக் தேவை, நூறு ட்ரக் தேவை, அந்த கோவிட் சமயத்துல எல்லாம் வந்து கேட்கும் போதெல்லாமே வந்து இம்மீடியட்டா வந்து கொடுத்தாங்க. எவ்வளோ.
தொழிலாளர்கள், டைரக்டர், அந்த வித்தியாசம் பேதபாவம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சீரும் சிறப்புமாய் நம்ம நடந்துட்டு இருக்கிற ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி. எதுக்கு இந்த ஃபவுண்டர்ஸ் டேன்னு ஒன்று புது ஃபங்க்ஷன் நம்ம ஆரம்பிக்கணும், இதுவும் ஒரு செலிப்ரேஷன், இதுவும் செலவு அப்படின்னு பார்க்காம இது ரொம்ப ஒரு முக்கியமானதா ஃபீல் பண்ணியிருக்காரு நம்மளுடைய பிரசிடென்ட் சார். ஸோ அவருடைய இந்த அவருடைய தலைமையில நாங்கள் எல்லாரும் டிராவல் பண்றதுக்கு we are all very proud. So as workers are நம்ம எல்லாரும் அஹ், ஒரே இதுல தான் இருக்கோம். நம்ம ஔவையாருடைய ஒரு பழமொழியை டிஸ்கஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். அரியது கேட்டின் வரி வடி வேலாய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? மனுஷனா பிறக்கிறது ரொம்ப அரிதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் கூன் குடு குருடு இல்லாமல் பிறப்பது, அதுவும் இல்லாட்டி மனுஷனா இருந்தாலும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, அதுவும் இல்லைன்னா தானமும் தவமும் செய்தல் அரிது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளிலும் நம்பர் ஒன்னு சொல்லலாம் நம்ம இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி. நீங்க நம்மளாம் சாதாரண டாக்டர், சாதாரண தொழிலாளர்களாக இருந்தாலும் இந்த ஸ்தாபனத்துக்கு வந்துட்டு போறவங்க இங்கெல்லாம் வந்து நமக்கு சீஃப் கெஸ்டா இருக்கிறவங்களாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. சென்ட்ரல் லெவல்ல எஸ்எல்ஏங்கிறவர் அவ்வளோ ஒரு முக்கியமான பொசிஷன்ல, ஸ்டேட் ட்ரக் லைசன்சிங் அத்தாரிட்டி, அந்த ஹோல் தமிழ்நாடுல இருக்கிற எல்லா மருந்துகள் கம்பெனியும் போய் லைசன்ஸ் வாங்குற ஒரு அத்தாரிட்டி அவர். அப்படின்னா அவருக்கு எவ்வளோ, அவர் வந்து இம்காப்ஸ்ல ஃபர்ஸ்ட் தன்னுடைய காலேஜ் முடிச்சுட்டு ஒன் இயர் இங்கே தான் ஒர்க் பண்ணார் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு நமக்கு. அதாவது நம்ம ஸ்தாபனத்துல இருந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸஸ், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி மருந்துகள்லாம் எப்படி செயல்படுதுங்கிறது தன்னுடைய இளமை காலத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ.